Actress Samantha அவங்களோட நியூட் பிக்சர் எல்லாமே இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பிக்சர்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. அதை பார்த்த பலருமே சமந்தாவை பயங்கரமாக திட்டி தீர்த்துட்டு வராங்க. என்னதான் இருந்தாலும் இப்படி நியூடாக ஃபோட்டோ போகிறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சமந்தாவோட இன்ஸ்டாகிராமில் இந்த பிக்சர்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ண கொஞ்ச நேரத்திலே டெலீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சமந்தா முன்னாடி அவங்க ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டவல் மட்டும் கட்டிட்டு இருக்க மாதிரியான ஒரு பிக்சரை ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க ரொம்ப நாளாகவே மயோசிட்டிஸில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயம் பலருக்கும் தெரியும். அதுக்கான ட்ரீட்மெண்ட் எல்லாம் அவங்க நிறையவே எடுத்துட்டு இருக்காங்க. அப்படித்தான் அதுக்கான ட்ரீட்மெண்ட்காக யூரோப்பில் இப்போ வெக்கேஷன் கூட சேர்ந்து மயோசிட்டிஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டையும் எடுத்துட்டு இருக்காங்க. அப்படிதான் அவங்க டவல் கட்டிட்டு சன்பாத் எடுக்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்டர் தொடர்ந்து அடுத்தபடியாக சமந்தா அவர்கள் bathtubல குளிக்கிற மாதிரியும் அவங்களோட ப்ரைவேட் பார்ட்ஸை கை வச்சு மறைச்சிட்டு நியூடாக இருக்க மாதிரியான ஒரு பிக்சருமே சோஷியல் மீடியாவில் வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. சமந்தா அந்த ஃபோட்டோவை அவங்க சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால சினிமா இண்டஸ்ட்ரியில சமந்தாவோட ஒட்டுமொத்த ரெப்புடேஷனும் பாதிக்கப்படுது. என்னதான் ஒரு ஆக்ட்ரஸா இருந்தாலும் இந்த அளவுக்கு நடந்துப்பாங்களா அப்படின்ற மாதிரி பலருமே ஒரு பக்கம் சமந்தாவை திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அது சமந்தாவே கிடையாது, வேற ஒருத்தரோட போட்டோவை எடுத்து மார்ஃபிங் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஷ்மிகாவோட வீடியோ கூட மார்ஃபிங் பண்ணியிருந்தாங்க. அதே போலதான் இப்ப சமந்தாவோட போட்டோவையும் மார்ஃபிங் பண்ணியிருக்காங்க. அதுலயும் அவங்க கழுத்துல போட்டிருக்க செயினை கூட விட்டு வைக்காம அக்யூரேட்டா மார்ஃபிங் பண்ணியிருக்காங்க. இதுக்கான நடவடிக்கையை கண்டிப்பா நீங்க எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சமந்தா சைட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமந்தாவோட வளர்ச்சி பிடிக்காம அவங்க பேரை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக யாரோ பிளான் பண்ணி தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சமந்தாவோட ஃபேன்ஸ் எல்லாமே, மேம் எதுக்காகவும் நீங்க கவலைப்படாதீங்க, உங்களோட ஒவ்வொரு அப்டேட்டும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்க இந்த மாதிரி ஒரு பிக்சரை அப்லோட் பண்ணல அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். யாரோ பண்ற சதி வேலை தான் இது, நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, we stand with Samantha அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சமந்தாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க.